நம்ம பார்க்க போகிறது 12th maths 7th chapter example sum 7.11 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். Y is equal x square plus 3x minus 2 என்ற வளைவரைக்கு 1, 2 என்ற புள்ளியில் தொடுகோடு மற்றும் செங்கோட்டின் சமன்பாடுகளை காண்க. இப்போ நம்மகிட்ட ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. வளைவரைக்கு வந்து 1, 2 என்ற புள்ளியில் வந்து தொடுகோடும் செங்கோடு சமன்பாடு இதுக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்களா? அப்போது வளைவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வளைவரை போது இப்போ கிராஃபில் இது எக்ஸு, இது ஒய், இது எக்ஸ் டேஷ், இது ஒய் டேஷ்னோமா. இப்போ தொடர்ந்து வளைவரை இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கான ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது தொடுகோடும் செங்கோட்டுக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு சாய்வு தெரிஞ்சால் தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க சமன்பாடு என்ன, y equal x square plus 3x minus 2வா. இப்போது சாய்வு, இப்போ சாய்வு நம்ம என்ன எடுப்போம், எம்னு எடுப்போமா. அப்போ எம் is equal இங்கே ஒயின்னு எடுத்துக்க பார்த்தீங்க, இதை வந்து டியை பொறுத்து, இப்போ டியை பொறுத்து வகையிட்டாங்கன்னா எப்படி எழுதுவோம், டிஒய் டிவைட் பை டிடின்னு எழுதுவோமா. அதாவது டியை பொறுத்து வகையிடும் போது தேவையான மேலே எழுதிக்கலாம். ஈக்குவல் ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர், இது ஃபார்முலா படி nx power n minus 1. இப்போ என்ன வரும், 2 எக்ஸ் பவர் 2 மைனஸ் 1 லெஸ் என்ன ஆகும், 1. இப்போது அடுக்கு வகையிட்டாச்சு. இப்போ எக்ஸை பொறுத்து வகையிடும் போது என்ன ஆகும், உங்களுக்கு 1 கிடைக்குமா. எக்ஸ் என்ன 1 ப்ளஸ் 3 இன்ட்டு எக்ஸ் வந்து 1 மைனஸ் மாறிலி உறுப்பு, இது என்ன வகையிடும் போது 0 வருமா. ஈக்குவல் இப்போ 2 இன்ட்டு எக்ஸு ஒன்னோட பெருக்கினாலும் அதே நமக்கு கிடைக்கும், ப்ளஸ் 3 வருமா. அப்போது எம் சாயம் எடுத்துக்கலாமா. இப்போ என்ன புள்ளி கொடுத்துருக்காங்க, 1, 2 புள்ளி கொடுத்துருக்காங்களா. அப்போது அந்த 1, 2 இந்த புள்ளியை வந்து அப்ளை பண்ணலாமா. இப்போது 1, 2 என்ற புள்ளி வழியே இது எக்ஸ்னு எடுப்போம், ஒய்னு எடுப்போமா. அப்போ எம் ஈக்குவல் 2 இன்ட்டு எக்ஸ் என்ன மதிப்பு 1 ப்ளஸ் 3, 2 இன்ட்டு 1 2 தான் வரும், ப்ளஸ் 3 ரெண்டு ஆட் பண்ணும்போது 5. அப்போது எம்மோட மதிப்பு சாய்வு பார்த்தீங்கன்னா 5. இப்போது சாய்வு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து தொடுகோட்டுக்கான சமன்பாடு. இப்போ தொடுகோட்டு சமன்பாடுக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும். Y minus y1 equal m into x minus x1. சரிங்களா? இப்போ நமக்கு சாய்வு எம்ன்றது தெரியும். இப்போ புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க, 1, 2 கொடுத்துருக்காங்களா. இப்போ இந்த 1, 2 இந்த புள்ளியை வந்து இங்கே x1 y1 எடுக்க போகிறோம். இப்போ எடுத்து அப்ளை பண்ணலாமா. அப்போ y minus y1 என்ன 2 ஈக்குவல் எம்மோட வேல்யூ என்ன 5 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட வேல்யூ 1. சரிங்களா? இப்போ இந்த 5 துள்ள பெருக்கும்போது 5x வருமா, மைனஸ் 1 இன்ட்டு 5 5ன்னு வருமா.
அப்போ y equal y minus 2 equal 5x minus 5 வருமா? இப்போ எல்லா டேர்மையும் ஒரு பக்கம் கொண்டு போயிடலாமா? இப்போ ஒய் மைனஸ் 2 இதுவும் ப்ளஸ் ஃபைவ் எக்ஸை கடுத்து பக்கம் வரும்போது மைனஸ் ஃபைவ் எக்ஸாக மாறும். மைனஸ் ஃபைவ் ஆகிறது ப்ளஸ் ஃபைவாக மாறும். இங்கே எதுவுமே இல்லை, ஜீரோ வருமா? இது ஒரு ஆர்டர் எடுத்து எழுதும் போது minus 5x plus y minus 2 plus 5. இப்போ என்னாகும்? கழிக்கும் போது ப்ளஸ் 3 வருமா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ மைனஸால் பெருக்கலாமா? மைனஸால் பெருக்க. பெருக்கும் போது என்னாகும்? ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகும். இப்போ என்னாகும்? Plus 5x minus y minus 3 equal 0. இப்போது செங்கோட்டின் சமன்பாடு. இப்போது செங்கோட்டின் சமன்பாடுக்கான ஃபார்மாக நமக்கு தெரியும். Y minus y1 equal minus 1 divide by m into x minus x1. இப்போ நமக்கு புள்ளி பார்த்தீங்கன்னா 1 கமா 2 புள்ளி. இது வந்து x1 y1 எடுக்க போகிறோம். எம் மதிப்பு பார்த்தீங்கன்னா 5. இதை அப்ளை பண்ணலாமா? இப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட value 2 equal minus 1 divide by எம்மோட value 5 into X minus X ஒன்னோட வேல்யூ 1. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற அஞ்சு நம்ம பெருக்கல் வருமா? பெருக்கல் நம்ம 5 இன்ட்டு ஒய் மைனஸ் 2 ஈக்குவல் மைனஸ் 1 into X minus 1 வருமா? இப்போ இந்த அஞ்சு உள்ள பெருக்கும்போது அஞ்சு இன்ட்டு ஒய் அஞ்சு ஒய்னு வரும். மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு 10, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகிடுச்சு. ஈக்குவல் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ். இப்போ மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று. இப்போ இந்த டேர்ம் எல்லாம் ஒரு பேர் எடுத்துகிட்டு போகும்போது ஃபைவ் ஒய் மைனஸ் 10 அப்படியே வந்துடும். இப்போ மைனஸ் எக்ஸ் ஆக்கிறது இங்கே வரும், ப்ளஸ் எக்ஸாக மாறுமா? ப்ளஸ் ஒன் ஆக்கிறது மைனஸ் ஒன்னாக வரும், ஈக்குவல் ஜீரோ. இது ஒரு ஆர்டராக எடுத்து எழுதும் போது plus x plus 5y minus 10 minus 1, குறி ஒரே மாதிரி தான் கூட்டும் போது மைனஸ் 11 வருமா? ஈக்குவல் ஜீரோ. அப்போ செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.